பாட்டி ரூபத்தில் அம்மன் படகுல வந்து பாம்பா மாதிரி கதை தெரியுமா உங்களுக்கு? அதுவும் நம்ம கடலூருக்குள்ள தெரியாதவங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க சொல்றேன். கருப்பமுத்து அம்மன் இந்த கோவில் கடலூர் மாவட்டம் கடலூர் ஒட்டி பச்சாங்குப்பம் கிழக்கு தெரு பக்கத்துல இருக்க தைக்கால் தோணித்துறைன்ற கிராமத்துல இருக்கு. சுமார் இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இயற்கை சீட்டு தான் இருந்து போனா கருப்பங்குப்பம்ன்ற கிராமத்துல இருந்து ஒரு பாட்டி படகுல வந்துட்டு இருக்காங்க. இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு வரும்போது பாட்டி பாம்பா மாதிரியை பார்த்து படகுக்காரங்க பயந்து போய் ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லிருக்காங்க.
இந்த பெரியவங்ககிட்ட சொல்லியிருக்காரு, இந்த போட்டு உட்கார், ஏய் உனக்கு பிரம்மடா, ஒரு பாட்டி வந்தாங்க ஒரு பாம்பாயிட்டாங்கன்னு சொல்கிறதுல நாங்கள் நம்பலைன்ட்டு சொல்லிட்டாங்க. அவரும் என்னடா இது ஒரு பிரமையாக தான் இருக்குமோன்னு அவரும் நினச்சிட்ருக்காரு. சமயத்தில் இந்த வேப்ப மரமானது இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மரம். அப்போ இது ஒரு சின்ன கண்ணாக இருந்தப்போ அந்த சர்பம் வந்து இந்த மரத்தில் சுற்றிக்கிச்சு. மறுநாள் அவர் ம வழக்கம் போல் போட்டுக்கு வர போல் காலையில் வந்திருக்காரு. அப்போ இந்த சர்பத்தை பார்த்துட்டு மறுபடியும் போய் அந்த பெரியவங்ககிட்ட சொல்லியிருக்காரு, இந்த அந்த சர்பம் வந்திருக்கு மறுபடியும் அந்த மரத்தில் சுற்றி இருக்குன்னு. ஓ, அப்படி இவன் சொன்னது உண்மைதான் தெரிஞ்சு இது சாமி தான். அந்த கருப்பங்குப்பத்தில் இருந்து வந்தனால கருப்பமுத்தம்மனா பாவிச்சு ஒரு மூணு கல் வச்சு கும்பிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இங்கே விவசாய நிலமாக இருந்த முஸ்லீமுடைய இடம். அவங்க வந்து எங்கள் இடத்துல நீங்கள் என்னடா கல் வச்சு கும்பிட்டுன்னு இருக்கிறீங்க, எல்லாம் பிடுங்கி போட்டு கல்லெல்லாம் இங்கே எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதும் எல்லார் வீட்லேயுமே சர்பம் வந்துருச்சு. சர்பமாக வந்திருக்கும். அங்கேருந்து மறுபடியும் வந்து நாங்கள் செஞ்ச தப்பு தான், இந்த கோவில் நீங்கள் கட்டிங்க, எவ்வளோ இடம் வேணாலும் இதை நாங்கள் தந்துடுறோம் ஃப்ரீயாக, நீங்கள் நீங்கள் சாமி வணங்கிங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன நினச்சி வேண்டுமோ அந்த அம்பாள் நடத்தி கொடுப்பாங்க. அதுதான் சிறப்பு அம்சம். மாசி மக திருவிழா பத்து நாளைக்கும் பிரம்மோற்சவம் சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆண்டோட நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பு நடந்து கொண்டிருக்கிறது.